இத்தனோண்டு சுண்டைக்காயில் இவ்வளோ பலன்களான்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி விதவிதமாக குழம்பு வச்சு செஞ்சு சாப்பிடுவீங்க. ஸோ அப்படி ஒரு டேஸ்டான சுண்டைக்காய் குழம்பு தான் நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்னு தாங்க சொல்லணும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே டைம் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் கூட துவர்ப்பு கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இவ்வளோ டேஸ்டான சுண்டைக்காய் குழம்பை எப்படி பர்ஃபெக்டாக செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு முதல்ல நம்ம சுண்டைக்காய்களை எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்கினேன். ஒரு சில சுண்டைக்காய்கள்லாம் கருப்பாக இருந்தது, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி சுண்டைக்காய்களை எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் வெந்தயம், சோம்பு, கடுகுளுந்த பருப்பு எல்லாம் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டையும் வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தையும் நல்லா வதக்கிடலாம். இது எல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கணுங்க. எந்த அளவு வதங்குதோ அந்தளவு நல்லது. நெல்லிக்காய் அளவு புளி வந்து நம்ம கரைசல் தனியாக வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காய்களை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறிடுங்க. ரெண்டு ரெண்டாக கீறிட்டு இதில் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சுண்டைக்காய்களை அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் சுண்டைக்காய் வத்தலாக சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டுங்க. அதே டைம் இதில் எக்கச்சக்கமான புரோட்டீன், கால்சியம், இரும்புச்சத்து நிறையவே இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இதனால வந்து நம்ம வாரம் ரெண்டு முறை இந்த சுண்டைக்காயை சமைச்சு சாப்பிட்றதுனால நம்ம ரத்தம் வந்து ரொம்பவே க்யூர் ஆகுதுங்க. இது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல ரொம்ப சோர்வாக இருந்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஆயிருவீங்க. இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், ப்ரெஷர் பேஷண்ட்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சாப்பிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள அந்த குடல் புழுக்கள் எல்லாம் வந்து கொள்ளுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாயு தொந்தரவு இருந்துச்சுன்னாலும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சில்லி பவுடர் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் வதக்கிடலாங்க. அப்படியே நல்லா வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயிலே வதங்கும் போது நல்லா வந்து கலர்ஃபுல்லாக வரும். அதே டைம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயில் நல்லா சார்ந்துருக்கும். அதனால் வந்து மோஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களா, மலச்சிக்கல் உள்ளவங்களும் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மெயினாக வந்து நம்ம குடல் புழுக்களை கொல்லக்கூடிய சக்தி வந்து சுண்டைக்காய்க்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சின்ன ஸ்பூனில். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அப்புறம் வந்து சின்ன டம்ளரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியில் நல்லா சுண்டைக்காய் வந்து கொதிக்கட்டும். ஸோ சின்ன சுண்டைக்காய் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம செய்யறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த சுண்டைக்காயை நம்ம செஞ்சு சாப்பிட்றது மூலியமாக எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது நம்ம உடம்புக்கு அப்படின்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த சுண்டைக்காய் நம்ம சாப்பிட்றது மூலியமாக பார்த்திங்கன்னா நம்ம உடம்போட வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வந்து ஒரு ஃபுட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வெயிட் லாஸ் உள்ளவங்க தாராளமாக இதை வந்து பச்சடி வச்சு சாப்பிட்லாம், குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ஸோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ புளிக்கரைசல் தேவையான அளவு நான் ஏற்கனவே கரைச்சி வச்சதை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து கொதி வரட்டும். உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து குழம்பு பாருங்கள், நல்லா சுண்டை வந்து வத்தணும். கொஞ்சம் வத்துற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து குழம்பு எடுத்து சர்வ் பண்ணோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுண்டைக்காயில் இத்தினூண்டு சுண்டைக்காய்கள் இதோட பலன்கள் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோவே பத்தாது. ஸோ நான் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான சுண்டைக்காய் குழம்பு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி சுண்டைக்காய் குழம்பு நல்ல வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக வச்சு கொடுங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க இந்த சுண்டைக்காய் குழம்பை ஒரு முறை சாப்பிட்டாங்கன்னா அப்புறம் சுண்டைக்காய் எங்கே விற்றாலும் அவங்களே வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான சுண்டைக்காய் வீடியோ குழம்பு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. ஸோ அப்புறம் என்னங்க, சுண்டைக்காயே பிடிக்காதுன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.